அனைவருக்கும் இனிய வணக்கம். வாங்க தம்பி, ஆரம்பிக்கலாமா? வணக்கம். ஆகட்டும். போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தம் செய்தாலும் பஸ்கள் தடையில்லாமல் இயக்கப்படும். அமைச்சர் சிவசங்கர் உறுதி. சென்னையில் ஏழாம் தேதி உலக முதலீட்டாளர்கள் மாநாடு. ஐந்தரை லட்சம் கோடி முதலீடு வர வாய்ப்பு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுகின்றன. லட்சத்தீவில் பிரதமர் மோடி ஆழ்கடல் நீச்சல் சாகசம். ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு கோடி வழங்கிய நிலையில் தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு எதையும் செய்யவில்லை என்பதா மத்திய மந்திரி நிர்மலா சீதாராமன் ஆவேசம். நிலையான வளர்ச்சியை ஊக்குவிக்க இந்த ஆண்டுக்கான தென்னை நார் கொள்கை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டார். மான நஷ்ட வழக்கில் எடப்பாடி பழனிசாமி சாட்சியம். ஐகோர்ட் உத்தரவின்படி வக்கீல் ஆணையர் பதிவு செய்தார். மணல் குவாரிக்கு எதிரான போராட்டத்தில் கலவரம். கடலூர் கோர்ட்டில் அமைச்சர் சிவசங்கர் ஆஜர். வழக்கு விசாரணையை மாவட்ட அமர்வு சிறப்பு நீதிமன்றத்திற்கு மாற்றம். மூன்று லாரிகள் மோதி தீப்பிடித்து எரிந்தன. வாலிபர் சாவு, நான்கு பேர் படுகாயம். நம்பியூர் அருகே பூங்குழலி அம்மன் கோவில் குண்டம் திருவிழா. பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன். அந்தியூர் ஒழுங்காற்று முறை விற்பனை கூடத்தில் ஒன்பதே முக்கால் லட்சத்திற்கு விவசாய விளைபொருட்கள் விற்பனை. நாடாளுமன்ற தேர்தலில் பிரச்சாரம் செய்வதை தடுக்க பாஜக என்னை கைது செய்ய விரும்புகிறது. அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றச்சாட்டு. டெல்லியில் பிரதமர் மோடியுடன் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சந்திப்பு. கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டி தொடக்க விழாவுக்கு வருமாறு அழைப்பு. சொத்து வழிகாட்டி மதிப்பை உயர்த்தி அரசு வெளியிட்ட சுற்றறிக்கை ரத்து. ஐகோர்ட் அதிரடி தீர்ப்பு. போலி என்கவுண்டர் வழக்கில் ஜாமீனில் வெளிவந்த மாடல் அழகி கொலை. டெல்லி அருகே அதிர்ச்சி சம்பவம். புஞ்சை புளியம்பட்டி சந்தையில் ஒரு கோடிக்கு கால்நடைகள் விற்பனை. கீழ்பவானி பாசன விவசாயிகளிடம் ஐம்பதாயிரம் டன் நெல் கொள்முதல் செய்ய இலக்கு. அமைச்சர் முத்துசாமி தகவல். பிரதமர் மோடி பங்கேற்ற மேடை மீது சாணம் கலந்த தண்ணீர் தெளிக்க முயற்சி. பாஜக காங்கிரஸ் பயங்கர மோதல். போலீசார் தடியடி. பிறந்தநாள் விழாவில் தள்ளுமுள்ளு செய்த மக்களை நாயைப் போல அடியுங்கள் என போலீசாருக்கு உத்தரவிட்ட மந்திரி. மராட்டியத்தில் பரபரப்பு. ஆங்கிலம் இந்தியில் அச்சிடப்பட்ட ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா அழைப்பிதழ். கோவிலுக்கான வரலாற்றும் இணைப்பு.
இரண்டாவது நாளிலேயே தென்னாப்பிரிக்காவை அடக்கி கேப்டவுன் டெஸ்டில் இந்தியா வரலாற்று வெற்றி. பும்ரா ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தல். தீவிரமடைந்து வரும் போருக்கு மத்தியில் ஐம்பத்தி ஓரு பாலஸ்தீன பெண்களை கைது செய்த இஸ்ரேல் ராணுவம் சிறையில் அடைத்து சித்திரவதை செய்வதாக குற்றச்சாட்டு. ஊழல் வழக்கில் சம்பந்தப்பட்ட பதினோரு திமுக அமைச்சர்கள் விரைவில் சிறைக்கு செல்வார்கள். எடப்பாடி பொதுக்கூட்டத்தில் அண்ணாமலை பேச்சு. சேலத்தில் பயங்கரம், மர்ம உறுப்பை அறுத்து வாலிபர் கொடூர கொலை. கணவன் மனைவிக்கு போலீசார் வலைவீச்சு. தமிழ்நாட்டில் முப்பத்தி நான்கு பேருக்கு கொரோனா, சென்னையில் ஒருவர் பலி. மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி முன்னிலையில் ஒய் எஸ் ஆர் தெலுங்கானா கட்சியை காங்கிரசுடன் இணைத்த ஷர்மிளா. சரி தம்பி, நாளைக்கு பார்ப்போமா?
ம்.
ம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.